Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் feeding bottle, அதாவது குழந்தைங்களுக்கு பால் பாட்டில் இதான் போட போகிறோம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். Feeding bottle போட எண்பதாம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன், ஃபைவ் எம்எம் பீட்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் பிங்க் கலர், ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். ஒரு டிஸ்கெல்லில் அஞ்சு அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ஆள் கட்டி வரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனியும் மேலேயும் வைக்கணும். மேலே இருக்க ஒயரில் எட்டு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். எட்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு எட்டு மணி ஒரு பூ போட்டுட்டோம். அதுக்கடுத்து ஒரு மணியில் நாலு மணி பூ, ஒரு மணியில் ஆறு மணி பூ போடணும். ஒரு மணியில் ஒயர் இருக்குது. நாலு மணி பூவும் போடலாம், ஆறு மணி பூவும் போடலாம். நம்ம நாலு மணி பூ போட்டோம்னா லாஸ்ட்டில் ஆறு மணி பூ வரும். ஆறு மணி பூ போட்டோம்னா லாஸ்ட்டில் நாலு மணி பூ வரும். நாலு மணி கோத்துருக்கேன், சாரி மூணு மணி கோத்துருக்கேன். நாலு மணி பூ போட போகிறோம். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ஆறு மணி பூ போட போகிறோம். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இதே போல் தான் இந்த எட்டு மணிலையும் நாலு மணி ஆறு மணி நாலு மணி ஆறு மணி இப்படியே போட்டுகிட்டே வரணும். கடைசியாக வர வந்து ஆறு மணி பூ வரும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஷேப்பில் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். ஆறு மணி பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒரு மணியில் போடும்போதும் ஆறு மணி பூ தான் போடணும். இந்த கார்னரில் வரும்போது ஒரு ஒரு மணியில் போடணும். இந்த சென்டரில் வரும்போது நடுவில் வரும்போது மூணு மணியில் போடணும். ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். சென்டரில் வரும்போது மூணு மணியில் ஆறு மணி பூ போடணும். ஒரு மணியில் ஒயர் இருக்குது, இந்த மூணு மணியும் சேர்க்கணும். நாலு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த ஒரு மணியில் ஒயர் இருக்கும்போது ரெண்டு மணி இருக்கும், நாலு மணி கோக்கணும். இதே போல் இந்த லைன் ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. அதே போல் ஒன்று ரெண்டு நம்ம இது போடுறது இல்லாமல் நீங்கள் இன்னும் ரெண்டு லைன் போடணும். இதே போல் தான் போடணும். நான் இந்த லைன் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த மாதிரி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க.
அதாவது இப்படி வி ஷேப்பில் வரணும். இப்படி பார்த்தாலும் மூணு பூ வரும், இப்படி பார்த்தாலும் மூணு பூ வரும். எல்லா சைடுமே அந்த மாதிரி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். முன்ன சொன்ன மாதிரியே தான். இந்த ஒரு மணியில் வரும்போது ஆறு மணி பூ போடணும். கீழே இந்த மூணு மணியில் வரும்போதும் ஆறு மணி பூ போடணும். இப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, நாலு மணி கோக்கணும். இந்த நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். இப்போ கீழே மூணு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். நாலு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். அதுக்கடுத்த பூக்கு ரெண்டு மணி இருக்கும், நாலு மணி கோக்கணும். இதே போல் இந்த லைன் போடணும், இன்னொரு லைன் போடணும். அதாவது இங்கே பார்க்க இந்த மாதிரி ஆறு மணி பூ வந்து நாலு சை நாலு பூ வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பூ வரணும். அது போட்டுட்டு வாங்க. கடைசி லைன் வரும்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. போடுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த லைன் இல்லாமல் இன்னொரு லைன் போடணும். இதே போல் தான் நம்ம ஏற்கனவே இந்த லைன்லேயும் அப்படி தான் போட்டோம். இப்போ உங்களுக்கு ஒரு முறை போட்டு காமிச்சேன். இந்த லைனும் இதே போல் போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கு அடுத்த லைனும் இதே போல் போட்டு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் கடைசி லைன் வரும்போது நாலு மணி பூ வைக்கணும். அங்கே வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒரு ஒரு லைன் போடும்போதும் இது போல் தான் இருக்கும். அதாவது ஒரு ஒரு பூக்கும் மூணு மூணு மணி இப்படி ஒரு வி ஷேப்பில் தான் வரும். இந்த மாதிரி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இன்னும் ஒரு லைன் போடணும். நீங்களும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஃபஸ்ட்டில் ஒரு லைன் போட்டு காமிச்சேன். அதுக்கப்புறமும் ஒரு லைன் போட்டோம். அதுக்கப்புறம் உங்களை ரெண்டு லைன் போட சொல்லியிருந்தேன். ஒரு சைடு பார்த்தோம்னா நாலு பூ வரும், ஆறு மணி பூ. ஒரு சைடு பார்த்தா மூணு பூ தான் வரும். ஏன்னா இங்கே நாலு மணி பூ வந்திருக்கும். இந்த மாதிரி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஆறு மணி பூவில் பார்த்தா நாலு மணி வரும், நாலு பூ வரும், ஆறு மணி பூ. இந்த நாலு மணியில் பார்த்தோம்னா ஒரு நாலு மணி பூ, மூணு ஆறு மணி பூ வரும். இந்த மாதிரி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கடைசி பூ போட போகிறோம், கடைசி லைன்.
இந்த மாதிரி ஒரு ஒயர் பெருசாகவும் ஒரு ஒயர் சின்னதாகவும் தான் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி ஒரு சைடு ஒயரை யூஸ் பண்ணுறோம், நிறைய ஒரு சைடு ஒயர் யூஸ் பண்ணுறதில்ல. உங்களுக்கும் அப்படி தான் வந்திருக்கும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், மூணு மணி கோக்கணும். ஆறு மணி பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த கார்னரில் வரும்போது ஆறு மணி பூ, இங்கே சொன்ன மாதிரியே தான் இந்த ஒரு மணியில் நாலு மணி பூ. நம்ம இங்கே வந்து எல்லாத்துலேயுமே நம்ம ஆறு மணி பூ போட்டோம். இந்த கீழே போட்டோம் பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். இங்கே மேலே இந்த ஒரு மணியில் வரும்போது நாலு மணி பூ வரும். இப்போ ரெண்டு மணி கோக்கணும். அதுக்கடுத்து இந்த கார்னரில் மூணு மணி சேர்க்கும் போது ஆறு மணி பூ வரும். இந்த ஒரு மணியில் போடும்போது நாலு மணி பூ வரும். அப்போ தான் இது வந்து லெவலாக வரும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். ஒரு மணி கோக்கணும். நாட் போட்டுடலாம். இந்த ஒயர் முடிஞ்சிருச்சு. வேறு ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு ஒயர் எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். எட்டு மணி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இந்த எட்டு மணி வந்ததுனா தான் இங்கே வந்த மாதிரி. இதே போல் தான் இந்த லாஸ்ட் ரவுண்டும் நாலு மணி ஆறு மணி நாலு மணி ஆறு மணி நடுவில் தான் நம்ம நாலு லைன் வந்து ஆறு ஆறு பூவாகவே போட்டோம். இந்த சைடில் பார்த்திங்கன்னா கீழே ஆறு மணி பூ வருதுன்னா நாலு ஆறு மணி பூ வரும், ஒரு நாலு மணி பூ வரும். இங்கே நாலு மணி பூ வருதுன்னா நாலு ஆறு மணி பூ வரும். இந்த மாதிரியே இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க.
அதாவது மேலே நாலு மணி வர்றது வந்து ஆறு மணியில் முடியும். கீழே நாலு மணியில் வர்றது வந்து மேலே ஆறு மணியில் முடியும். இந்த மாதிரி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. பாட்டிலோட இந்த வாய்ப்பகுதி குறுகலாக வரணுன்னா இந்த நாலு மணி ஆறு மணி இப்படி போட்டோம்னா தான் இந்த ஷேப்லேருந்து இது குறுகலாக இப்படி வரும். இப்போது ஒரு ஒரு மணிலையும் அஞ்சு மணி பூ போடணும். மூணு அடி ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் கலர் மாற்றி போட்டுக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வச்சுக்கிங்க. ஒரு மணியில் ஒயர் இருக்குது, நாலு மணி கோக்கணும். நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே ஒரு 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 மணியில் தான் விட்டு எடுக்கணும். ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு மணி இருக்கும், மூணு மணி கோக்கணும். இதே இவ்வளோ போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக வரும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்போ மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டு முடிச்சிட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போது ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். கீழே வந்து ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். அதே அஞ்சு மணி பூ தான் போட போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக போடக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கக்கூடாது. இந்த பூவில் ஒரு இந்த பூவில் ஒரு மணி, இந்த பூவில் ஒரு மணி, இப்படி தான் ரெண்டு மணியில் தான் ஒயரை விட்டு எடுக்கணும். அஞ்சு மணி பூ தான் போட போகிறோம். மூணு மணி கோக்கணும். அதில் ஒரு மணி நம்ம இந்த நிப்பிளோட பகுதிக்கு ஒயிட் கலர் வச்சுக்கலாம். ஒரு பிங்க் கலர், ஒரு ஒயிட் கலர், ஒரு பிங்க் கலர். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியும்னு நினைக்கிறேன். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ மூணு மணி இருக்கும். ஒரு ஒயிட் கலர் ஒரு பிங்க் கலர் கோக்கணும். ரெண்டு மணி கோக்கணும். இதே போல் தான் ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். அதில் ஒரு ஒயிட் கலர் ஒரு பிங்க் கலர். இதே போல் போட்டுகிட்டே வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசியாக வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரு கீழே அந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். நாலு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரு குறுக்க விட்டு எடுக்கணும். எட்டு மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். அஞ்சு மணி பூ போடணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். அதாவது ரெண்டு மணியில். இப்போ மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இதே போல போட்டுகிட்டே வரணும். கடைசியாக வரும்போது ஒரு மணி கோக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி இப்போ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இப்போ ஒரு மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நாலு மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நாலு மணிலையும் நாலு மணி பூ போடணும். போட்டுட்டு நடுவில் ஒரு மணி இந்த மாதிரி வச்சுட்டு நாட் போட்டுருங்க. போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நான் கடைசியாக வந்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். கடைசி பூவுக்கு ஒரு மணி கோக்கணும். நாலு மணி பூ தான். இந்த நாலு மணிலையும் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன்.
நம்ம அழகான feeding bottle போட்டு முடிச்சிட்டோம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.